பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சரிங்களா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை சரியாக நாலு மணி நாற்பது நிமிடங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, கடந்த இந்த நாட்களில் நான் மிகுந்த நெருக்கத்தில் தான் இருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த ஒரு சில வருடங்களாக இந்த கூடாரத்தில் எனக்கு கரண்ட் வசதி இல்லாமல் இருந்தாலும், அன்பான தேவ பிள்ளைகளே, பெருமாள் குளத்தில் ஒரு சில நல்ல உள்ளங்கள் படைத்த அருமையான தேவ பிள்ளைகள் என்னுடைய மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு எனக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டில், அவங்க கடையில் மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க.
ஆனாலும் எவ்வளோ நாள் தான் அதே நம்ம வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தால் கஷ்டமாக தானே இருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இவ்வளோ நாளும் எனக்கு மொபைல் சார்ஜ் பண்ணி கொடுத்த அருமையான அந்த தெய்வ பிள்ளைகளுக்கு நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆனால் இப்போ எனக்கு மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு சூழ்நிலை இல்லை. ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்கேன். கரண்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. கரண்ட் எடுக்கணும்னா நான் திரும்ப விசாரித்து பார்த்தேன். எப்படின்னாலும் எடுத்தாலும் அந்த பழைய பேட்டர்னில் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதுக்கும் காசு ரொம்ப செலவாகும். நான் என்ன செய்யன்னு தெரில. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கடந்த நாட்களில் எனக்கு ஒரு அருமையான தேவனுடைய பிள்ளை ஒரு இருபத்தாயிரம் ரூபா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி தந்திருந்தாங்க. ஆண்டவர் என்கிட்ட பேசினார், அந்த காசுலேருந்து எங்கள் யாருக்கும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி. நான் கொழுத்து போய் முட்டாத்தனம் பண்ணி விட்டேன். சரிங்களா? ஆமாம், அந்த பாசம், ரத்த பாசம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆண்டவர் வார்த்தையை மீறி நான் அந்த காசை கொடுத்துப்புட்டேன் கொடுத்துப்புட்டேன். இப்போ அதை நினச்சி ரொம்ப நான் வேதனைப்படுறேன், ரொம்ப நான் வேத வேதனைப்படுறேன். அப்புறம் அவன் கல்யாணத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்கிட்ட பேசினார். சரிங்களா? அதையும் மீறி நான் போனேன். இப்போ நான் அதை நினச்சி தான் ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மிகுந்த நெருக்கத்தில் இருக்கேன். மொபைல் சார்ஜ் பண்ண முடியலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்காவது ஒரு சோலார் சார்ஜர் மாதிரி ரெடி பண்ணதுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பேராவூரணியில் இருக்கிற அந்த சகோதரருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். அவர் கொஞ்சம் பைசா ஜாஸ்தியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எவ்வளோ ஆகும்னு தெரில. சொல்லியிருக்கேன். இனிதான் நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே கேட்டதெல்லாம் அனுப்பி கொடுத்துருக்கேன். காசு இல்லை, மொபைல் சம்மந்தப்பட்ட அந்த விவரங்கள் எப்படி ஆகும்னு தெரியல. காசு வேணும் அதுக்கும். அப்புறம் கரண்ட் எடுக்க யோசித்தேன். கரண்ட் எடுக்கிறதுக்கு இந்த இடம் வந்து பழைய ட்ரஸ்ட் பேரில் இருக்குல்ல, ஆகவே பழைய ட்ரஸ்ட்டை ட்ரஸ்ட்டு டீடில் ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு அந்த அமெண்ட்மெண்ட் வழியாக இந்த புது டீடுக்குள்ளே அதை இணைச்சி அப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை ஆவியானவர் எனக்கு தந்தார். சரிங்களா? அந்த யோசனையின்படி ஒரு அன்பு சகோதரருடைய வழிகாட்டலின்படி கொஞ்சம் இங்கிலீஷில் அவங்க அதை கொஞ்சம் தெளிவாக எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் நேற்றைய தினத்தில் அந்த சப் ரிஜிஸ்டரை போய் பார்த்தேன். பார்த்து இப்படி விவரத்தை சொன்னேன். அப்புறம் ஏற்கனவே நீங்கள் அமெண்ட்மெண்ட் போட்டிருக்கீங்களா அப்படின்னாரு. சார், அது கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் அதே பேரில். இது வந்து நான் ஃபஸ்ட்டில் பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ணது ரிலீஜியஸ் அண்ட் சேரிட்டபிள். ஆகவே அதில் ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு இந்த கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் கூட எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி விவரத்தை சொன்னேன். அப்புறம் அவர் அதை பார்க்கவே இல்லை. அப்படின்னா நீங்கள் ஆடிட்டர்கிட்ட ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட் வாங்கிட்டு வாங்க, பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான செய்தி தான். ஆகவே வேறு ஆடிட்டர் அவர்களுக்கு தேவையான அந்த இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அவங்க எனக்கு சீக்கிரமாக ஆடிட்டிங் ரிப்போர்ட் அனுப்பி தந்துட்டாங்கன்னா அதை வச்சு நான் அந்த அமெண்ட்மெண்ட் போட்டுருவேன். அமெண்ட்மெண்ட் போட்டால் இது கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் அப்படிங்கிற இதுக்குள்ளே வந்துடும் இந்த இடம். அதுக்கப்புறம் கரண்ட் எடுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். எப்படியும் காசு நிறையா செலவாகும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மிகுந்த நெருக்கத்தில் மிகுந்த வேதனையில் தான் இருக்கிறேன். மன உளைச்சலில் என்னுடைய எண்ணங்கள் மரணத்துக்கு ஏதுவான எண்ணங்களாக தான் இருந்தது. நேற்றைய தினத்தில் தான் ஆண்டவர் கொஞ்சம் என்ன மாற்றிருக்காரு. ஆனாலும் பண தேவைகள்லாம் இருக்குது. கர்த்தர் தான் கிருபை செய்யணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணிக்கிடுங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.